மக்களே, விஜய் சேதுபதி சீசன் 9ஓட one of the best weekend எபிசோடா இன்னைக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அப்டேட்ஸுமே அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த வகையில எல்லாரும் கொஞ்சம் ஃபயருக்கு ரெடி ஆகலான்ற ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க. ஸோ நீங்க போட்ட லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ அதுக்கு மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு டிஸ்க்ளைமர் ஸ்டார்டிங்லேயே போட்டுறேன். இதெல்லாம் இதுல ஐ மீன் ஷோவை போய் நேர்ல பார்த்தவங்க சொன்ன அப்டேட்ஸ் தான், ஓகேவா? இதுல எபிசோட்ல என்னென்ன கட் பண்ணி தூக்குவான் தூக்குவாட்டான் அப்படின்றது நம்ம யோசிக்க வைக்க வேண்டியது இருக்கு. ஒரு பக்கம் எல்லாமே அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு எப்பவும் போல ஃபேவர் பண்றதுக்குன்னு ஒரு சில பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த எஃப்ஜேவா இருக்கட்டும், எஃப்ஜேவே போன வாரம் ரோஸ்ட் பண்ணதெல்லாம் கட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வாரம் கட் பண்ணி எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பயங்கரமான ரோஸ்ட்லாம் நடந்திருக்கு. இதுல எது எதெல்லாம் தூக்க போறாங்கன்னு தெரியல. பட் நடந்த விஷயத்த நான் உங்ககிட்ட அப்படியே சொல்லிடுறேன். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் விஜேஎஸ் உள்ள வரும்போது ஒரு ஸ்பீக்கரோட வராருல, ஸ்பீக்கரோட வந்து அந்த கத்துறதை பேஸ் பண்ணி எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்குமே அதை கத்தி ஒரு ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல ஆரம்பிக்கும் போதே வினோத், பார்வதி, திவாகர் அப்படின்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸ்பீக்கர் ரோஸ்ட் நம்பர் 1. ரெண்டாவது வினோத் அவர்கள் இருக்கார் இல்லையா, வினோத் மற்றும் மாக்கிங் பிஹேவியர், திவாகர் பின்னாடியே போயிட்டு சில ஆக்டிவிட்டிஸ் பண்றது, சில விஷயங்கள்லாம் பண்றாருல, அது எல்லாமே அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது எல்லாமே கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ எதுக்கு நீங்க அவரை ரீல்ஸ் பண்ணும்போது நீங்க ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க? அவர் ஒரு வேலையை அவர் பாக்குறாரு, நீங்க உங்க வேலையை பார்க்க வேண்டியது தானே. நீங்க எதுக்கு தேவையில்லாம போய் அவர் பின்னாடி சுத்திட்டு இருக்கீங்க, அந்த இதுவெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி வினோத்துக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம். அடுத்து கனியோட ரோஸ்ட்டு நீங்க பாத்திருப்பீங்களே, கனியோட அந்த ஷர்ட் மேட்ரு ரீல்ஸ் பண்ணும்போது தானே அந்த பிரவீனோட பிரச்சனை இதெல்லாம். ஆனா பிரவீன் என்னதான் வந்தாலுமே பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் வந்தார். ஸோ அந்த ஷர்ட் ரோஸ்ட்ல நீங்க இந்த இஷ்யூ திவாகர் கிட்ட கேட்டீங்க, பட் எதுக்கு நீங்க எஃப்ஜே கிட்டயும் சபரி கிட்டயும் இதெல்லாம் கேட்கல அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை கட் பண்ணி தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரோமோலே நீங்க ஏன் எல்லாருக்கிட்டையும் கேட்கலன்னு தான் கேட்டாங்களே தவிர்த்து எஃப்ஜேவும் சபரியும் ஏன் கேட்கலன்ற விஷயம் ஹைலைட் பண்ணல. அப்ப அதை கட் பண்ணி தூக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 3. நாலாவது எஃப்ஜேவோட ரோஸ்ட், அந்த குறிப்பா நாக் அவுட் பஞ்சு குத்துட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிடுவேன்னு சொல்லியிருப்பார்ல, அந்த விஷயமும், அந்த அப்புறம் பிக் பாஸை டியூடுன்னு கூப்பிடுறது, புல் பண்றது, தள்ளி விடுறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் நிறைய எஃப்ஜே பண்ணார்ல, அந்த விஷயமும் வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது. ஓகே, அஞ்சாவது பார்வதியோட ரோஸ்ட். பார்வதி வந்து நிறைய இடத்துல வந்து ஷவுட் பண்றது, கத்தி கத்தி பேசுறது, ப்ரோமோல கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா நீங்க ஷார்ப்பா இருக்கீங்க, ஒரு பக்கம் ரோஸ்ட்டும் வாங்கியிருக்காங்க பார்வதி, பாராட்டுமே வாங்கியிருக்காங்க. ஸோ ஷார்ப்பா யோசிக்கிறீங்க, திங்கிங்லாம் சூப்பர். ஆனா அது எந்த இடத்துல பயன்படுத்தணும், எந்த ஏரியால யூஸ் பண்ணணுன்றதை மட்டும் தெளிவா பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி பார்வதி தரப்புல இருந்து ஒரு ரோஸ்ட். அடுத்ததாக வியானா அப்ரிசியேஷன். ஸோ போன வாரம் அவங்க வந்து கிச்சனில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க, ப்ரெசன்ஸாக இருந்தாங்க. நிறைய இடத்துல ஸ்க்ரீன் பேஸ் எடுத்து அவங்களோட போல்டான கேம் பிளேவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்லாம் எடுத்து ஓப்பனாக வைக்கிறதா இருக்கட்டும், பிக் பாஸே பாராட்டி அப்ரிசியேஷன் கொடுத்திருந்தார். கொடுத்த ஒரே நபர் வியானா மட்டும். ஸோ பிக் பாஸே பாராட்டினதுக்கு அப்புறம் நான் எங்க பாராட்டாம போனது? அதனால விஜேஎஸ்மே ஒரு பாராட்டு கொடுத்திருக்கார் வியானாக்கு.
அடுத்து அன்பு கேங்குக்கு ஒரு ரோஸ்டே நடந்திருக்கு. ஒரு கூட்டமா சேர்ந்து அன்பு கேங்கை வச்சு செய் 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 செய்ன்னு செதுக்கி விட்டுருக்காரு. ஏன்னா அன்பு கேங்கு அவங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டு அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, அப்புறம் பாத்தீங்கன்னா தங்கச்சி அண்ணன் அப்படின்ற மாதிரி நிறைய செக்மெண்ட்ல நடக்குதுல. அவங்க பாச போராட்டம் பாச உறவுகளா இருக்காங்கல்ல, அந்த பாச போராட்டம்லாம் வீட்டுக்கு வெளில வச்சுங்க, வீட்டுக்குள்ள கேமை விளையாடுற வேலையை பாருங்க, எதுக்கு இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி வச்சு தாலி தாலின்னு கூப்பிட்டு அந்த அதுலயும் குறிப்பா அந்த கேங்கு எழுந்து நிக்க வச்சு, ஸோ அந்த அன்பு கேங்கை எழுந்து நிக்க வச்சு தாளிச்சிருக்காரு. இது ஞாபகம் இருக்கா? போன சீசன்ல விழா கமிட்டி எழுந்துருங்க, ஒரு பக்கம் சௌந்தர்யா நின்று வச்சு செஞ்சாங்களே, அதே மாதிரிதான் ஒட்டுமொத்தமா எழுந்து செய் செய் செய்ன்னு செஞ்சு விட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக கலையரசனோட எவிக்ஷன் நடந்திருக்கு. கலையரசனுக்குமே ரோஸ்ட் விழுந்திருக்கு. என்னன்னா அந்த பேர்ட் வேர்ட்ஸ் பேசுறதா இருக்கட்டும், கலையரசன் சில ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணார்ல, அதுக்குமே ஒரு எச்சரிக்கையும் எவிக்ஷன், கலையரசனோட எவிக்ஷன். இன்னொரு பக்கம் அவருக்கு அந்த பேர்ட் வேர்ட்ஸுக்கு திட்டு விழுந்திருக்கு கலையரசனுக்கும் அப்படின்றது தான். அது கலையரசன் எவிக்ஷன் 8, பி பொண்ணு 9. அடுத்ததாக பாத்தீங்கன்னா கமருதீனுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு, கிளாப்ஸ் வந்திருக்கு. ஆனா எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா, எழுதுனாரே அந்த எழுதின மேட்டர் மட்டும் ஏன் டிஸ்கஸ் பண்ணல? கமருதீனோட அந்த ஒரு மேட்டர் மட்டும் டிஸ்கஸ் பண்ணாத போனது பெரிய தப்பா போச்சு. அது மட்டும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தா வேற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. அதை மட்டும் பண்ணியிருந்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அதை ஒன்றும் விட்டாங்க போல இருக்கு. அது ஒரு விஷயம். அடுத்து சபரிக்கான ரோஸ்ட்டும் விழுந்திருக்கு. சப்போர்ட்டிங் குரூப் மெம்பர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி பயஸ்டா இருந்திருக்காருல, அவங்க டீமுக்கு எதனா பிரச்சனைனா சபரி முன்னாடி வருவாரு, மத்தவங்களுக்கு யாராவது பிரச்சனைனா முன்னாடி வராம பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறது, பின்னாடியே டிராவல் பண்றதுன்னு இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயமும் அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் தங்கச்சி பாச போராட்டம் இதெல்லாம் வீட்டுக்கு வெளில அந்த கேட்டகரியில சபரியோட ரோஸ்ட். அடுத்து துஷார் அண்ட் அரோரா, என்னங்க ஆடியன்ஸா வீட்டுல வெயிட் பண்ணிருக்கீங்க, ஆடியன்ஸ் வீட்டுக்குள்ளேயே இருந்து பிக் பாஸ் ஷோ பாக்குறீங்களோ அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணிருக்காரு போல. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவங்க செட்டு ப்ராப்பர்ட்டி, செட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துட்டு வேலை பார்ப்பாங்கல்ல, அது ஒரு பக்கம். அடுத்ததாக விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, சேஃப் கேம் விளையாடிட்டு இருக்காரு. சார் உங்களுக்கு தைரியம் இருக்கா சார் கேம் விளையாடுறதுக்கு? அந்த தைரியமே இல்லாத இருக்கீங்க சார்ன்ற மாதிரி விக்கல்ஸ் விக்ரமுக்கான ரோஸ்டா இருக்கட்டும். ஃபைனலி த திவாகர், ஐ மீன் இது எந்த ஆர்டர்ல வருதுன்னு தெரியல, இதை சொல்லிடுறேன். திவாகர் அந்த தகுதி தராதரம் அப்படின்ற ஒரு ப்ரோமோ வந்துச்சுல, அதுல தகுதி தராதரம் பேஸ் பண்ணி திவாகருக்கான ரோஸ்ட்டுமே இருந்திருக்கு. அதை உங்களுக்கு எபிசோட்ல பார்த்தாவே தெரியும். அடுத்து இந்த மெயின் கேரக்டர் ரம்யா விட்டீங்க, ரம்யாவுக்கு ரோஸ்ட் விழுந்திருக்கு, விழாமலா இல்ல. ஏன்னா அவங்களும் அவங்க பேசுற பேச்சுக்களா இருக்கட்டும், வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணாம நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்களே. நான்லாம் வந்து எனக்குள்ள நான் ஒரு ரவுடி மாதிரி, எனக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, வெளியே வந்துச்சுன்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்க, நான் அந்த அளவுக்கு இறங்கி பேசுவேன், இறங்கி வச்சு செய்வேன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் லைவ்ல இன்னைக்கு பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அந்த மாதிரி ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ஒரு விஷயம்லாம் காட்டப்பட்டு அதையும் அட்ரஸ் பண்ணப்பட்டு தீவிரமாயிருக்கு அப்படின்றதுதான். இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லாவே ஃபயரா இருந்திருக்கும், எல்லாருமே அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. பாராட்டு யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. இதுல எடிட்டர் என்ன வேலையை பார்த்து இது கட் பண்ணி தூக்கி விடுறான்னு எனக்கு தெரியல. எடிட்டர் கட் பண்ணாம இருந்தா நமக்கு ஒரு ஃபேஸ்டா தீபாவளி மாதிரி இருக்கும். எடிட்டர் அதை கட் பண்ணி பர்டிகுலர் யார் யாரை காப்பாற்ற நினைக்கிறாங்கன்றது பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். அது எல்லாத்தையுமே அடுத்து வந்து உங்ககிட்ட, ஐ மீன் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு உங்ககிட்ட வந்து சேர்க்கிறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.